ஏன்டா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் போட்டு வாங்குறதுக்கு நாங்கள் நான் லோனாக கேட்குறோம்? இல்லை, அந்த கேள்வி வருமா வராதா சார்? என்னமோ உன் கையிலேருந்து காசு கொடுத்து எங்களுக்கு தானமாக கொடுக்குற மாதிரிலாம் கண்டிஷன்லாம் போடுறிய. ஏன் வரிடா நான் கட்டியிருக்கேன், என்கிட்டேருந்து நீ வாங்கியிருக்க, அதை திருப்பி கொடுக்க வேண்டியது உன்னோட கடமை. நீ தான் என்கிட்ட கடன் வாங்கியிருக்க அப்படின்னு சொல்ல தோணுமா தோணாதா? புதிய கல்விக் கொள்கை தர்மேந்திர பிரதான் சொல்லியிருக்காப்புல, இந்த மும்மொழி கொள்கையை மட்டும் தமிழ்நாடு ஏற்றுக்கலைன்னா கடைசி வரைக்கும் இவங்களுக்கு காசே தர மாட்டேன். என்ன காசு? கொடுக்க வேண்டிய காசு என்கிட்ட வாங்கிட்டாங்க. அந்த காசை வாங்கிக்கிட்டு திரும்ப கொடுக்கணும்னா நீ இதெல்லாம் செஞ்சாதான் நான் தருவேன், இல்லைன்னா நான் தரமாட்டேன். எவ்வளவு திமிர் இருக்கு. இல்லை கேட்போமோ மாட்டோமோ, எவ்வளவு திமிர் இருக்கு. இப்போ நீ என்கிட்ட காசை தர மாட்டேன்னு சொல்லிட்டே மும்மொழி கொள்கையை. இப்போ தமிழ்நாடு திரும்ப கேட்குது, மும்மொழி கொள்கையை நீ கைவிட்டாத்தான் உனக்கு நான் வரியே தருவேங்குது. ஏன்னா ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதி எதுவுமே அவங்க தனியாக ஒதுக்கலை, கடனாக தான் ஒதுக்குறாங்க. அந்த கடனை திருப்பி தமிழ்நாட்டு தான் கட்டணும். இந்த வளர்ச்சி பண்ணி ஒன்றும் இந்த மெட்ரோவுக்கு கொடுத்தேன் கொடுத்தேன்றாங்கல்ல, இந்த அறுபத்தி மூணாயிரம் ரூபாயில் நாற்பத்தி மூணாயிரம் கோடி இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குதுன்னு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சட்டப்பையிலேருந்து கொடுக்கல, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இந்த ஏஜென்ட்டு மாதிரி கையை காமிச்சு விட்டுருச்சு பேங்குக்கு. அந்த ஏஜென்ட்டு அந்த பேங்குக்கு ரெஸ்பான்சிபிளாக இருக்க மாட்டான். எவன் கடன் வாங்குறானோ, இப்போ அந்த நாற்பத்தி மூணாயிரம் ரூபாயில் கிட்டத்தட்ட வந்து எட்டு ஒரு இருபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கொடுக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற ஒரிஜினல் காசு ஏழாயிரம் கோடி, பேலன்ஸ் இருக்கிறது அத்தனையும் சிஎம்ஆர்எல் தான் கட்டணும். சிஎம்ஆர்எல் கட்ட முடியலைன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அதுக்கு ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கணும் பேலன்ஸ் இருக்கிறதுக்கு. ஆக மொத்தம் இந்த அறுபத்தி மூணாயிரம் கோடியில் ஏழாயிரம் கோடி மட்டும்தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு காசு, பேலன்ஸ் இருக்க ஐம்பத்தாறாயிரம் கோடி தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கொடுக்க வேண்டிய காசு. அவன் கொடுக்கலன்னா இவன் கொடுக்கணும், அதை நம்ம கொடுக்கணும். இந்த லட்சணத்தில் நான் தான் கொடுத்தேன் நான் தான் கொடுத்தேன்னு பீத்திக்குவாங்க. இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபா வந்து கல்வி நிதி அங்கே உள்ள சிக்கி இருக்கு. கல்வி நிதின்றது எல்லா மாநிலத்துக்கும் கொடுக்க வேண்டிய ஒரு நிதி. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த மும்மொழி கொள்கையை எந்தெந்த ஸ்டேட்டெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணிக்குதோ ஏற்றுக்குதோ அதுக்கு மட்டும்தான் நான் ஃபண்டை ரிலீஸ் பண்ணுவேன். ஏன்டா மற்ற ஸ்டேட்டுக்காரெல்லாம் ஃபண்டை ரிலீஸ் அவன் ஏ அவன் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிறான்ல, உங்களுக்கு என்னடா வலிக்குதுன்றாங்க. இப்போ நம்ம என்ன என்ன பண்ணலாம், மும்மொழி கொள்கையை ஏற்றுக்குவோம். அந்த மும்மொழி கொள்கையில் மூணாவது மொழியா இல்லை ரெண்டாவது மொழியா, மொதல் மொழியை கூட நீ ஹிந்தி வச்சுக்க, இந்தியவே வச்சுக்க, ரெண்டாவது மொழியாக நீ தமிழை வைக்கணும். வச்சேன்னா அந்த மும்மொழி கொள்கையை தாராளமாக எடுத்துகிட்டு போகிறோம். இந்தியா பூரா படிக்கிட்டு நாங்கள். நீங்கள் சொல்லுங்கள், இப்போ இவங்க மிரட்டுறாங்க இல்லை, இந்த மிரட்டுறதுக்கு நம்ம அடிபணிஞ்சு ஐயா சாமி கொடுங்க, நாங்கள் அந்த கொள்கையை ஏற்றுக்கிறோம், தயவுசெய்து எங்கள் காசை கொடுங்க, நான் அவங்க காலில் விழுகணுமா? நீ யாரை என் காசை வாங்கிக்கிட்டு என்னைய மிரட்டுறதுன்னு சொல்லி அவங்க கழுத்தை பிடிக்கணுமா? நீங்கள் சொல்லுங்கள். இதுதான் சார் அங்கே இருக்கிறது. இந்த வேலையைத்தான் அவங்க பார்க்குறாங்க. இப்போ லிட்ரலாக மிரட்டுறாங்க, வாங்குறியா இல்லையா, கொடுத்தா உண்டு, கொடுக்கலன்னா முடியாது. ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க சார்.